விழுப்புரத்தில் அனுமதியின்றி பட்டாசு வெடித்த அதிமுக பிரமுகர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வரும் 21ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தியும் மே 1ஆம் தேதி மே தினமும் கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் டாஸ்மாக் மதுபான கடைகள், டாஸ்மாக் பார்கள் மற்றும் தனியார் மதுபான கடைகள், பார்கள் அனைத்தும் மூடப்பட வேண்டும். அன்றைய தினங்களில் மதுபானம் விற்பனை செய்வது தெரிந்தால் டாஸ்மாக் மதுபான கடைகளில் மேற்பார்வையாளர்கள், விற்பனையாளர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனியார் மதுக்கூடங்களில் மதுபானம் விற்பனை செய்வது தெரிந்தால் உரிமங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல், ரத்து செய்தல் போன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நடப்பு நிதியாண்டின் முதல் அரையாண்டு சொத்து வரியை முன்கூட்டியே செலுத்தி 5% ஊக்கத்தொகை பெறலாம் என்று திருக்கோவிலூர் நகராட்சி ஆணையர் கீதா தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டு 2024-25 ஆண்டின் முதல் அரையாண்டுக்கான சொத்து வரியை சொத்தின் உரிமையாளர்கள் வரும் 30ஆம் தேதிக்குள் செலுத்தினால் 5% ஊக்கத்தொகை பெறலாம். இதன் மூலம் அதிகபட்சம் 5000 ரூபாய் வரை பயன்பெற முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள பதற்றமான வாக்குச்சாவடிகள் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படும் என்று மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சரயு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்போது, கிருஷ்ணகிரி லோக்சபா தேர்தலில் கிருஷ்ணகிரி தொகுதியில் உள்ள 1888 வாக்குச்சாவடிகளில் ஊத்தங்கரை சட்டசபை தொகுதியில் 36, பர்கூர் 34, கிருஷ்ணகிரி 55, வேப்பனஹள்ளி 15, ஓசூரில் 55 என மொத்தம் 208 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 114 நுண்பார்வையாளர்கள் மற்றும் 1228 கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. தமிழகத்தில் இன்று காலை 7 மணிக்கு துவங்கி மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. தேர்தலில் 76 பெண்கள் உட்பட 950 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தேர்தல் பணிகளை கண்காணிக்க 39 பொது பார்வையாளர்கள், 20 போலீஸ் பார்வையாளர்கள், 58 செலவின பார்வையாளர்கள், ஒரு சிறப்பு செலவின பார்வையாளர் தேர்தல் கமிஷனால் நியமிக்கப்பட்டுள்ளனர். வாக்களிப்பதற்காக 68,321 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன.
கோவையில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாக நிரூபிக்கப்பட்டால் அரசியலை விட்டு விலக தயார் என்று பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். இன்று காலை தனது சொந்த ஊரான சூடாமணி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட ஊத்துப்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தனது வாக்கினை செலுத்திய பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மக்கள் அனைவரும் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வாக்களிக்க வேண்டும். எனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றும் வகையில் ஊத்துப்பட்டி வாக்குச்சாவடியில் வாக்களித்துள்ளேன். தமிழகத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நீங்கள் எங்கு இருந்தாலும் இன்று மாலைக்குள் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வாக்களியுங்கள். அப்போதுதான் நாட்டில் நல்ல ஆட்சி உருவாகும். தேர்தல் நேர்மையாக நடத்தப்பட்டு வருகிறது. கோவையில் ஒரு வாக்காளருக்கு பாஜக சார்பில் வாக்குக்கு பணம் கொடுக்கப்பட்டது என்று நிரூபிக்கப்பட்டால் நான் அரசியலை விட்டு விலக தயார் என்றும், முழுமையாக இந்த தேர்தல் நேர்மையான, அறம் சார்ந்த, வெளிப்படையான தேர்தல் நடத்தப்பட்டு வருவதாகவும் annamalai தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தேர்தலில் பிரதமர் மோடிக்கு தமிழக மக்கள் சரியான பாடம் புகட்டுவர் என்று தமிழக முதலமைச்சர் மு.க. stalin கூறியது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த annamalai, நல்ல பாடம் என்றால் முதலமைச்சர் சொன்னபடி பாஜக 39 இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் சூழலில் எடப்பாடி அடுத்த சிலுவம்பாளையம் கிராமத்தில் உள்ள வாக்குப்பதிவு மையத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தனது குடும்பத்தினருடன் சென்று வரிசையில் நின்று தனது வாக்கினை பதிவு செய்தார். தமிழகத்தில் மொத்தமுள்ள 68,321 வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்கள் வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். இந்நிலையில் நடிகர் அஜித்குமார் திருவான்மியூரில் மாநகராட்சி பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிக்கு காலை 6:45 மணிக்கே வருகை தந்தார். சரியாக 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியவுடன் நடிகர் அஜித் முதல் நபராக வாக்களித்தார். தருமபுரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி இன்று காலை 7:05 திண்டிவனம் மாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள ஸ்ரீ மரகதாம்பிகை ஆரம்ப பள்ளியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தருமபுரி மக்களவைத் தொகுதியில் எனது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. குறிப்பாக பெண்களிடம் பாமகவுக்கு அமோக வரவேற்பு உள்ளதால் எனது வெற்றி உறுதியாகியுள்ளது என்றும், தமிழகத்தில் தேர்தலில் போட்டியிடும் அனைவருமே எனது சகோதரர்கள்தான். ஜனநாயக முறைப்படி நடைபெறும் இந்த தேர்தலில் ஜனநாயக முறைப்படி எனது வாக்கினை பதிவு செய்துள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் கூடிய குரூஸ் ஏவுகணை சோதனையை இந்தியா வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளது. ஒடிசா மாநில கடற்கரை பகுதியில் உள்ள சந்திப்பூர் ஒருங்கிணைந்த ஏவுகணை சோதனை மையத்திலிருந்து இந்த நீண்ட தூர இலக்கை தாக்கி அழிக்கும் குரூஸ் ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. இதற்காக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு அதிகாரிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார்.